ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொங்கல் பரிசு ரூபாய் 1000 மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்கு டோக்கன்கள் வந்து தமிழக அரசு மூலமாக ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்பட்டு வருது. இந்த டோக்கன்கள் வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்க வந்து ஏன் கிடைக்கலன்ற விவரத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் நம்பரையும் வந்து மாவட்ட வாரியாக வந்து வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசாங்கம். ஸோ அந்த நம்பர்கள்லாம் என்னென்ன, இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்போ தராங்க, என்ன டேட் வரைக்கும் டோக்கன்கள் தான் வழங்கப்படுது, இதை பற்றி தான் முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் வகையில் இன்று முதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளது என கலெக்டர் தங்கவேல் வந்து கரூர் மாவட்டத்திலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் திருவிழாவையொட்டி அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை வரும் 10ஆம் தேதி முதல்வர் தொடங்கி வைக்கிறார். அதைத் தொடர்ந்து கரூர் மாவட்டத்தில் அரிசி பெறும் அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. அதற்காக குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நாள் நேரம் குறித்த டோக்கன் இன்று முதல் வரும் 9ஆம் தேதி வரை ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பணிகளில் குறை இருந்தால் 19671077 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் 04324257510 என்ற எண்ணிலும் புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலும் இதே போலவே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையோட நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்துடைய கட்டுப்பாட்டு அறை பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் வந்து 04286281116 என்ற நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாமக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. 9445000233 என்ற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ராசிபுரம் வந்து 9446000234 என்ற நம்பரில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சேந்தமங்கலத்தில் சேர்ந்தவங்க 9446796437 என்ற நம்பரில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மோகனூரை சேர்ந்தவங்க வந்து 9049937026 என்ற நம்பர் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கொல்லிமலை பார்த்தீங்கன்னாக்கா 9446796436 என்ற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். திருச்செங்கோடு சேர்ந்தவங்க 9449000236 என்ற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பரமத்தி வேலூர் இந்த பகுதியை சேர்ந்தவங்க 9445000236 என்ற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். குமரபாளையம் இந்த பகுதியை சேர்ந்தவங்க வந்து 9445796438 என்ற நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு டோக்கன் வழங்கலையா அந்த கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் பதிவு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது புகார்கள் நீங்கள் தெரிவிக்கணும்னா கூட இந்த நம்பர் மூலிமா நீங்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம். ஸோ இது போல பார்த்தீங்கன்னாக்கா மற்ற மாவட்டங்களுடைய கட்டுப்பாட்டு அறையோட தொலைபேசி எண்ணை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அனைத்து மாவட்டத்துடைய மாவட்ட தலைவர் வந்து அறிவிப்புகள்லாம் வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடுறப்ப அந்த கட்டுப்பாட்டு அறை என்னோட மொபைல் நம்பர் எல்லாத்தையும் நம்ம வந்து வீடியோ வெளியிடுவோம். ஸோ அதனால் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா தமிழக மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செய்தியை பற்றி உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.